ஒரு நீண்ட தமிழ் பாரம்பரியத்தினுடைய தொடர்ச்சியாக போராட்டத்தினுடைய விடிவெள்ளியாக வாழ்ந்து வரக்கூடிய கூட்டத்தின் தலைவர் ஐயா பட நெடுமாறன் அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொள்ள இருக்கின்ற பல்வேறு வகையான ஆளுமைகளே, ஈழ விடுதலை போராட்டத்திலே தமிழகம் எல்லையில்லாத வீரர்களை களப்பணி கொடுத்திருக்கிறது. தங்களையே தியாகியாக்கி கொண்டவர்கள் பெரும் எண்ணிக்கையில் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட போராட்டத்திலே யுத்தத்தை நிறுத்தி தமிழ் மக்களை பாதுகாக்க வேண்டும் என்ற அந்த நீண்ட நெடிய போராட்டத்திலே தமிழகத்தின் பெருமைக்குரிய தலைவர்களெல்லாம் பங்கேற்றிருக்கிறார்கள். அந்த தலைவர்களெல்லாம் இங்கே இன்று உரையாற்றிருக்கிறார்கள். அரசியல் இயக்கங்கள் மட்டுமல்ல, சமூக இயக்கங்களும் நம்முடைய திருமுருகன் காந்தி, அதே போல புகழ்மிகுந்த பேராசிரியர் ராமமணிவண்ணன் எல்லோருமே உரையாற்றிருக்கிறார்கள். அரசியல் தலைவர்கள் எல்லாம் இதற்கு பிறகு உரையாற்றிருக்கிறார்கள். இந்த கூட்டத்தை மிக முக்கியமான ஒரு கூட்டமாக நான் கருதுகின்றேன். மேலை நாடுகளிலும் லத்தீன் அமெரிக்க நாடுகளிலும் சில மரபுகள் உண்டு. மக்கள் ஒன்று கூடி தங்களுக்கான கூட்டு பிரகடனத்தை அவர்கள் வெளிப்படுவார்கள். அரசாங்கங்கள் நாடுகளுக்கிடையே செய்யக்கூடிய பிரகடனங்கள் என்பது ஒன்றாக இருந்தாலும் கூட, அதிகாரம் என்பது மக்களிடம் பிறக்கிறது என்ற அடிப்படையில், ஜனநாயகம் என்றால் அதிகாரம் மக்களிடமிருந்துதான் பிறக்க முடியும். அந்த ஜனநாயகத்தினுடைய பிறப்புக்கு காரணமாக இருக்கிற மக்கள் தாங்களே ஒன்று கூடி பிரகடனங்களை வெளியிடுத்தக்கூடிய ஒரு அரசியல் மரபு உலகம் தழுவிய முறையில் இருக்கிறது. அவைதான் மிகப்பெரிய மாற்றங்களை உலகத்திலே உருவாக்கி இருக்கிறார்கள். அயர்லாந்தில் வாழக்கூடிய மக்கள் அவர்கள் ஒன்று கூடி தங்களுக்கான பிரகடனங்களை பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். அதே போல பாஸ்க் இன மக்கள் அவர்களெல்லாம் ஸ்பெயின் நாட்டில் ஒரு புகழ்மிகுந்த ஒரு தேசிய இனம் இருநூறு முன்னூறு ஆண்டுகால அடக்குமுறையை எதிர்த்து போராட்டத்தை நடத்தியவர்கள். அதே போல பிளம்மிங் தேசிய இனம், இப்படி உலகம் தழுவிய முறையில் இருக்கக்கூடிய பல நாடுகளில் அந்த நாடுகளில் வாழக்கூடிய மக்கள் தங்களுக்கு இழைக்கப்படக்கூடிய கொடுமைகளை ஒரு தேசிய இனம் என்ற முறையில் கூட்டு பிரகடனங்களை வெளியிடுவது மட்டுமல்லாமல் அந்த கூட்டு பிரகடனங்களை தொடர்ந்து கடைபிடித்து அதை நிறைவேற்றுவதற்காக தங்களை அர்ப்பணித்துக் கொள்ளக்கூடிய அந்த உணர்வை பெற்றிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த உணர்வை நம்முடைய மாணவர் தமிழ்நாடு மாணவர் கூட்டமைப்பு ஏற்பாடு செய்து முன்னணியில் எடுத்திருக்கிறார்கள். முதலில் அவர்களுக்கு என்னுடைய புரட்சிகரமான வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழர்கள் தங்கள் உரிமைக்காக ஒரு காலத்தில் மட்டும் போராட மாட்டார்கள், தலைமுறை தலைமுறையாக நின்று போராடி வெற்றி பெறுவார்கள் என்பதற்கான முன்னோட்டமாகத்தான் இந்த கூட்டத்தை நான் கருதுகின்றேன். இந்த கூட்டத்தினுடைய அடிப்படைகள் பிறகு வர இருக்கிறவர்கள் பேச இருக்கிறார்கள். ஆனால் இன்றெல்லாம் நம்மிடம் ஒரு உணர்வு இருக்கிறது. முள்ளிவாய்க்கால் படுகொலை, மக்கள் இறந்தது, இழந்தது, இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் கூட இன்று நாம் என்ன செய்ய வேண்டும், அதுதான் முக்கியமான கேள்வி. அந்த கேள்விக்கான விடை இந்த கூட்டத்திலே முன்மொழியப்பட்டிருக்கிறது. பொது வாக்கெடுப்பின் மூலமாக ஈழத்து மக்கள் தங்களுக்கு எப்படிப்பட்ட அரசாங்கம் வேண்டும், ஆட்சி வேண்டும் என்பதை தங்களுடைய வாக்கெடுப்பின் மூலமாக அவர்கள் உறுதிப்படுத்த வேண்டும். இதுதான் இந்த கோரிக்கை. இந்த கோரிக்கையை தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மக்களிடம், தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளிடம் இதை பற்றிய ஒரு விளக்கத்தை நாம் கொண்டு செல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் நமக்கு இருக்கிறது. அதனுடைய பிரச்சாரம் தான் இது. பலர் என்ன நினைக்கிறார்கள், இந்த பொது வாக்கெடுப்பு கோருவது என்பது ஏதோ ஒரு நாட்டை பிரிப்பதற்கு செய்யக்கூடிய ஒரு முயற்சி என்பதை போன்ற ஒரு கருத்து நிலவுகிறது. இந்த கருத்து எவ்வளவு தவறானது என்பதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது உலகப் போர் நடந்து முடிந்ததற்கு பிறகு உலகத்திலே மிக முக்கியமான கேள்வி ஏற்பட்டது. அதற்கு ஐக்கிய நாடுகள் சபையிலே நடந்த விவாதங்களை எல்லாம் நீங்கள் தொகுத்து பார்த்தால் இராணுவமும் இராணுவம் சார்ந்த கருவிகளும் பல்வேறு தேசிய இனங்களை இரண்டாவது உலக பெரும்போரிலே அழித்து ஒழித்தார்கள். அந்த தேசிய இனங்களுக்கான பாதுகாப்பு எதுவும் கிடையாது. ஐக்கிய நாடுகள் சபை அடுத்த போர் வரக்கூடாது என்பதை மட்டும் அவர்கள் சொல்லவில்லை, தேசிய இனங்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு வழிகாட்டுதலையும் ஐக்கிய நாடுகள் சபை செய்தது. ஐக்கிய நாடுகள் சபையினுடைய தீர்மானத்தை ஏற்றுக்கொள்ளாத நாடுகளே கிடையாது. எல்லா நாடுகளும் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய தீர்மானத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஏற்றுக்கொண்ட நாடுகள் அந்தந்த நாடுகளில் இருக்கக்கூடிய தேசிய இனங்களுடைய அந்த உரிமையை அவர்கள் பாதுகாக்கிறார்களா என்பதுதான் கேள்வியாக இருக்கிறது.
எனவே அடிப்படையில் இங்கு முன்வைக்கப்பட்டிருக்கிற கோரிக்கை என்பது ஏதோ நம்முடைய விருப்பத்திற்காக, நம்முடைய தமிழ் மக்கள் என்பதற்காக வைக்கப்பட்ட ஒரு கோரிக்கை அல்ல. ஐக்கிய நாடு சபை உலக மக்களுக்கு, தேசிய இனங்களுக்கு எந்த உரிமையை வழங்கியிருக்கிறதோ அந்த உரிமையை அடிப்படையாக கொண்டுதான் இந்த கோரிக்கை, இந்த முழக்கம், இது எங்களுடைய அடிப்படையான உரிமை என்ற அடிப்படையிலே இதை நாம் வைத்திருக்கின்றோம். எனவேதான் இதை பற்றிய ஒரு உணர்வை, இதை பற்றிய ஒரு எண்ணங்களை நாம் மக்களிடம் கொண்டு செல்ல வேண்டும். இதுக்கான ஆதாரங்களை எல்லாம் நீங்கள் தேடி பார்க்கலாம். இரண்டாவது உலக பெரும்போர் நடந்து முடிந்ததற்கு பிறகு ஐரோப்பிய நாடுகளில் ஒவ்வொரு தேசிய இனமும் தங்கள் வாழ்வதற்கான உரிமைகளை கேட்டார்கள். இப்ப கூட நீங்க பார்க்கலாம், கிரேட் பிரிட்டன் அப்படின்னு சொல்றோம். அந்த பிரிட்டன் செஞ்ச தொந்தரவுல தான் இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு உரிமையே கிடைக்காமல் போனது. மலையகத்தில் இருந்த தமிழர்கள் இந்தியாவிலிருந்து சென்று இருநூறு ஆண்டு காலம் காடுகளிலும் மலைகளிலும் வாழ்ந்த மக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டிலே கிட்டத்தட்ட நூறு வருஷத்துக்கு பிறகு ஒரு நாடற்றவர்களாக மாற்றப்பட்டார்கள். மலையக தமிழர்கள் நாடற்றவர்கள், வாக்குரிமையற்றவர்கள். இன்னைக்கு நீங்க போய் பார்த்தீங்கன்னா உலகத்தில் ஏழ்மையான மக்கள் எங்கே வாழுகிறார்கள் என்று சொன்னால் அந்த இலங்கையிலே ரெண்டாயிரம் ஆண்டு இருநூறு ஆண்டு காலம் அந்த மண்ணுக்காக உழைத்தவர்கள் தான் உலகத்தின் ஏழை பட்டியலில் முதலிடத்தில் இருக்கிறார்கள். அதே போல தமிழ் மக்கள், வடக்கு கிழக்கிலே வாழ்ந்த தமிழ் மக்கள், அந்த தமிழ் மக்களுக்கான அந்த உரிமை பிரிட்டன் தான் அதை ஒழுங்குபடுத்தி கொடுத்துட்டு போயிருக்கணும். அப்ப எழுதப்பட்ட அரசியலமைப்பு சட்டம் என்பது கிட்டத்தட்ட ஒரு ஒற்றையாட்சியை போல கொண்டு வந்தார்கள். இன்று கூட நாம் நினைக்கின்றோம் இலங்கைக்கு சுதந்திரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல கிடைச்சதுன்னு, உண்மைதான். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு வரைக்கும் இலங்கைக்கான நீதிமன்றம் இலங்கையில கிடையாது, பிரிட்டன்ல தான் இருந்தது. அது ஒரு குடியேற்ற நாடுகள், அதாவது த டொமினியன் அந்தஸ்துன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அடிப்படையில் தான் அது இருந்தது. எனவே தமிழ் மக்களை அங்கு வாழக்கூடிய, அது மலையக மக்களாக இருந்தாலும் சரி, வடக்கு கிழக்கு பகுதியிலே வாழக்கூடிய மக்களாக இருந்தாலும் சரி, அவர்களை வஞ்சித்ததில் இந்த கொலோனியல் ரூல் என்று சொல்வார்களே, அந்த ஆங்கிலேயருக்கு பெரிய பங்கு உண்டு. அந்த ஆங்கிலேயர்களை எதிர்த்து ஸ்காட்லாந்துக்காரர்களும் அயர்லாந்துக்காரர்களும் போராடுறாங்க. ஸ்காட்லாந்தை சார்ந்தவர்கள் நாங்கள் பிரிந்து போகத்தான் போறோங்கிறதுக்கான வாக்கெடுப்பு, அதற்கான முயற்சிகள் இன்னும் நடந்து கொண்டிருக்கிறது. இதே போல உலகம் முழுக்குள்ள நீங்க பார்க்கலாம். கொசோவா, அது தனியாக ஒரு பொதுஜன வாக்கெடுப்பின் மூலம் ஒரு ஆட்சி ஏற்பட்டு இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டிலே கொசாவிலே இடதுசாரிகள் ஆட்சியை கைப்பற்றியிருக்கிறார்கள். தனி நாடாக அமைக்கப்பட்டு உலகத்தில் பல நாடுகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. பல நாடுகள் வேண்டும் என்பதற்காக போராடுகிறார்கள். ஒரு மொழியையும் பண்பாட்டையும் கொண்ட நாங்கள் ஒரு அதிகாரத்தை, ஒரு அரசியலை, எங்களுடைய கலையை, பண்பாட்டை, அரசியலை, பொருளாதாரத்தை நாங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதற்கு எங்களுக்கு ஒரு தனி அதிகாரம் வேண்டும். மண் சார்ந்த அதிகாரம், மொழி சார்ந்த அதிகாரம் வேண்டும் என்ற குரல் உலகம் முழுவதும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. முள்ளிவாய்க்காலிலே கோடிக்கு லட்சக்கணக்கான மக்களை பலி கொடுத்து இரண்டாவது உலக பெரும்போரிலே நடக்காத கொடுமையெல்லாம் அங்கு நடந்தது. மீண்டும் மீண்டும் அதை பேசிக் கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அவ்வளவு கொடுமைகள் நடந்ததற்கு பிறகு அந்த மக்கள் தங்களுக்கான ஆட்சியை தாங்களே அமைத்துக் கொள்வதற்குரிய உரிமை அவர்களுக்கு உண்டா இல்லையா? இதுதான் கேள்வி. இந்த கேள்வி தமிழகத்தின் கேள்வியாக மாற வேண்டும். இந்த கேள்வி நம்முடைய வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே எதிரொலிக்க வேண்டும், சட்டமன்ற தேர்தல்களில் எதிரொலிக்க வேண்டும். இந்தியாவினுடைய நாடாளுமன்றத்தை இந்த குரல் அசைத்து நாடாளுமன்றமே ஒன்று கூடி தமிழர்கள், வடக்கு கிழக்கு இலங்கையிலே வாழக்கூடிய தமிழர்கள் தாங்கள் எந்த ஆட்சியை விரும்புகிறார்களோ அந்த ஆட்சியை அவர்கள் விருப்பப்படியே அமைத்துக் கொள்ளலாம் என்ற தீர்மானத்தை நம்முடைய இந்திய நாடாளுமன்றம் இயற்ற வேண்டும். இதுதான் நம்முடைய குறிக்கோள். அந்த குறிக்கோளை நோக்கி நாம் நம்முடைய போராட்டங்களை நடத்த வேண்டும். அதற்கான வகையிலே இளைஞர்கள் முன்னெடுத்திருக்கிறார்கள், கல்வியாளர்கள், சான்றோர்கள் அத்தனை பேரும் முன்னெடுத்திருக்கிறார்கள். அந்த போராட்டம் வெற்றி பெற வேண்டும். ஒரு கருத்தை நாம் வலுவாக முன்னெடுத்து வெற்றி பெற வைக்க வேண்டும். கடந்த காலத்திலே பலர் போராடி வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இப்ப பாஸ்க் இன மக்கள் ஸ்பெயின் நாட்டில் அவர்களுக்கு கிட்டத்தட்ட ஸ்பாக் மக்களுக்கான ஒரு தனி இனம், தனி பகுதி, ஒரு நாடு அமைப்பதற்கான ஒரு சட்டத்தை பற்றி ஸ்பெயின் என்று யோசித்துக் கொண்டிருக்கிறது. ஐரோப்பாவில் பல நாடுகள்ல இருக்கு. இப்ப என்ன கெட்டு போகுது? அங்கு வாழக்கூடிய மக்கள் தாங்கள் வாழக்கூடிய ஒரு பிரதேசத்தை தனியாக பிரித்து அவங்களுடைய திறமையை, இலங்கையை பற்றி சொல்ல வேண்டியதில்லை. இன்னைக்கு உலகத்தில் கேவலப்பட்ட நாடுகளில் ஒன்றாக இலங்கை மாறிவிட்டது. ஒரு டின், பால் டின் கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு விற்கிதுங்கிறாங்க. உலகத்திலேயே அந்த மாதிரி ஒரு கஷ்டத்தை பார்க்க முடியல. ஜனாதிபதி மாளிகை வரையில் மக்கள் கைப்பற்றிய செய்தியெல்லாம் உங்களுக்கு தெரியும். அப்படிப்பட்ட ஒரு பகுதியில் ஒரு வாக்கெடுப்பு நடத்தி, ஐக்கிய நாடுகள் சபையினுடைய தலைமையில் ஒரு வாக்கெடுப்பு நடத்தி, அந்த வாக்கெடுப்பின் மூலம் ஒரு ஆட்சியை அமைப்பதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் இதை செய்வதற்கு மத்திய அரசு தவறுமானால் காலம் காலமாக தமிழ் மக்களுடைய போராட்டத்தை நம்முடைய ஒன்றிய அரசு சந்திக்க வேண்டும், சந்திக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் வரும். உலக மக்கள் அதை யோசிக்க வைக்கக்கூடிய மகத்துவம் நிறைந்த போராட்டத்தை எதிர்காலத்தில் தமிழ் மக்கள் நடத்துவார்கள் என்பதை மட்டும் உங்களிடம் தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.